இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அப்பம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கார்த்திகைக்கு இது மாதிரி அப்பம் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா சூப்பராகவும் இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரவை எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் கால் கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ தனியாக ஊறட்டும். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு பொடிச்ச சர்க்கரை அரை கப் அளவுக்கு இருக்குது. இதை இதில் சேர்த்துக்கலாம். மெஷரிங் கப்பில் கால் கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். அதே அளவுக்கு கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஜீனி, தண்ணி, பால் எல்லாமே நல்லா மிக்சிங் ஆகணும். இதை நல்லா அடித்து கலந்து கொடுத்துட்டு கால் கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக அரிசி மாவு கால் கப்பும் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா கிறிஸ்பியாகவே கிடைக்கும். இப்போ இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அரிசி மாவோட மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு மைதா மாவு சேர்க்க பிடிக்கலை அப்படின்னு நினச்சிங்கன்னா கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பாதி கோதுமை பாதி மைதா மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த ரவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுக்கோங்க. மாவு வந்து இந்த அளவுக்கு இருக்கணும், ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. ஸோ அந்த அளவுக்கு இருக்கட்டும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். ஏன்னா அந்த மாவு பால் எல்லாமே வந்து நல்லா செட் ஆகணும், நல்லா ஊறி வரணும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், மாவு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் விட்டாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு சின்ன கரண்டியில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு ரெண்டு சொட்டு அளவுக்கு தண்ணி மட்டும் விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த உப்பு வந்து எல்லா இடமும் நல்லா கரையும். இல்லைன்னா அங்கங்கே நின்றுக்கிட்டு சாப்பிடையில உப்பு கைக்கும். அதனால் இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்திங்கன்னா எல்லா இடமும் நல்லா மிக்சிங் ஆயிரும். இப்போ நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அப்பமாக நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு அப்பம் எண்ணெயில் பிரிஞ்சு போகாது. இல்லைன்னா ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா பிரிஞ்சு போயிடும். அதே சமயம் சோடா உப்பு நிறைய போட்டிங்கன்னா பிரிஞ்சு வந்துடும். இப்போ அதுவாகவே மேலே எலும்பி வரும். இப்போ பாருங்கள், அதுவாகவே மேலே எலும்பி வந்துருச்சு. இப்போ திருப்பி விட்டுக்கலாம். இப்போ மேலே எலும்பி வந்ததுக்கப்புறமா நம்ம இன்னொன்று ஊற்றிக்கலாம்.
இப்போ பாருங்கள், மூணு அப்பமுமே சூப்பராக பொன்னிறமாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி கலர் வரவும் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், எல்லா அப்பமும் ஊற்றி எடுத்துட்டேன். எல்லாமே சூப்பராக வந்துருச்சு. இந்த கலரில் வரவும் எடுத்துடலாம். இப்போ நமக்கு அருமையான அப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.